ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ராமகுண பரிவாகத்திலே பதிமூன்றாவது குணம் கோ ஜிதக்ரோதஹா கஸ்ய பிப்யதி தேவாச்ச ஜாதரோஷஸ்ய சம்யுகே அப்படின்னு பதினாறாவது குணத்தோடு சேர்ந்து விவரிக்கப்படுகின்றது இந்த ஜிதக்ரோதகான். ஜிதக்ரோதகான்னா கோபத்தை வென்றவன் யார் அப்படின்னு அர்த்தம். பதினாறாவது கேள்வியினுடைய அர்த்தம் என்னன்னா, போர்க்களத்துல எவனுடைய கோபத்தை பார்த்து தேவர்கள் அஞ்சி நடுங்குவார்கள் அப்படிங்கிறதுனால இந்த கஹ ஜிதக்ரோதகா என்கின்ற பதிமூன்றாவது கேள்வியும் பதினாறாவது கேள்வியும் சேர்த்து நாம் அனுபவிப்போம். அதனால இப்போ பதிமூன்றாவது குணமான கஹ த்யுதிமான் என்கின்ற குணத்தை நாம் அனுபவிக்க இருக்கோம். தியுதி அப்படின்னு சொன்னா ஒளி, ஒளின்னு அர்த்தம். ஒளியை உடையவன் யார்? லோகத்துல சூரியனை ஒளியுள்ளவனாக நாம் பார்க்கிறோம். ஒரு சிறந்த ரத்தன கல் இருக்கு, அது ஒளியுள்ளதாக நாம் பார்க்கிறோம். அப்படி ராமனை சூரியனாகவும் ரத்தனமாகவும் வழங்கி வருகின்றார்கள் பூர்வர்கள். ராமாயணத்துல சுந்தர காண்டத்துல ராம திவாகரஹா அப்படின்னு சொல்றதுனால ராமன் சூரியன் என்பது ராமாயண சித்தமாக இருக்கு. ராமரத்னம்னு பலரும் பெயர் வைத்துக் கொள்கிறதுனாலே ஆழ்வார்கள் மணியே மணிமாணிக்கமே அப்படின்னு ரத்தனமாக சொல்றதுனாலே ராமன் ரத்தனம் அப்படிங்கிறது விளங்குகின்றது. சூரியனுக்கும் ரத்தனத்திற்கும் ஒளியினால பெருமை. இந்த ராம சூரியனுக்கும் ராம ரத்தனத்திற்கும் பெருமையை விளைக்கின்ற ஒளி எதுன்னு பார்த்தா சீதா பிராட்டி என்கின்ற ஒளியாக இருக்கின்றதுன்னு ராமாயணத்துல நன்கு காட்டப்படுகின்றது. எப்படின்னு கேட்டா, பிராட்டி ராவணனை நோக்கி சொல்லும் பொழுது அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா என்று சொல்றாள். சூரியனுக்கு ஒளி போலே ராமனுக்கு நான் என்று சொல்றாள். இந்த விஷயமே ராமனுடைய திருவாக்கிலும் ஒரு சமயத்துல வெளிவருகின்றது. அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேன பிரபாயதான்னு சொல்றாள். சூரியனுக்கு ஒளி போல எனக்கு சீதைன்னு அவனும் இதையே காட்டுகின்றான். பிரபாவனான சூரியனும் பிரபைய விட்டு பிரியாமல் இருக்கிறது போல பகவானும் பிராட்டியும் விட்டு பிரியாமலே இருப்பவர்கள் அப்படிங்கிற தாத்பரியம் நமக்கு இங்கு நன்னாக உணரும்படியா இருக்கு. அவதாரங்கள்ல சீதா பிராட்டியோடு ஒரு கால விசேஷத்துல சேர்ந்ததாகவும் மற்ற ஒரு கால விசேஷத்துல அவளை விட்டு பிரிந்ததாகவும் மறுபடியும் அவளோடு சேர்ந்ததாகவும் பிரிந்ததாகவும் கதை போக்குல நமக்கு தெரிய வருது. ஆனா இந்த ரெண்டு தத்துவங்களும் பரஸ்பரம் விட்டு பிரியாத தத்துவங்கள் ஆகும்.
அதனாலே ஒளி போலே, தியுதி அப்படின்னு சொன்னா ஒளி, ராமனுக்கு ஒளியா இருக்கக்கூடியவள் சீதை அப்படின்னு தெரியறது. பிராட்டியினுடைய நித்தியான பாயித்துவம் எப்படின்னு கேட்டா திருமந்திரார்த்தத்துல அவன் மார்பை விட்டு பிரியில் இவ்வக்ஷரம் விட்டு பிரிவது அப்படின்னு அருளி செய்திருப்பதை பார்க்கலாம். நித்தியான பாயினி என்று சொல்லப்படுகின்றாள் பிராட்டி. பகவான் தேவேந்திரனுடைய வேண்டுகோளுக்கு இறங்கி மாவலியினிடத்துல இறப்பாளனாய் சென்றான் எம்பெருமான், பிரம்மச்சாரியா சென்றான். அது நாம் அத்தனை பேரும் தெரிந்தது. ஆக மனைவி இல்லாதவனுக்கு பிரம்மச்சாரின்னு பெயர். அப்படிப்பட்ட பிரம்மச்சரிய ஆசிரமத்திலும் கூட ஸ்ரீ மகாலட்சுமியானவள் திருமார்பை விட்டு பிரியவே இல்லை அப்படின்னு புராணம் சொல்றது. கிருஷ்ணானி ஜேனேன சம்விருண்வன் ஸ்ரீயம் வக்ஷஸ்தலஸ்திதாம் அப்படின்னு புராண புராண வச்சனம் எல்லாம் காட்டுறது. திருமார்பிலே திகழ்கின்ற பிராட்டியை குரலாக வந்த பிரம்மச்சாரியான பகவான் மாந்தோலினாலே மறைத்து கொண்டு சென்றான் அப்படின்னு நமக்கு தெரிய வருகின்றது. தினத்தான் சுவாமி தேசிகரும் திருக்கோவலூர் உலகளந்த பெருமாள் விஷயமாக அருளி செய்த தேகளீசஸ்தியிலே பிக்ஷோசிதம் பிரகடயன் பிரதமாசிரமத்துவம் கிருஷ்ணானி ஜனம் யவனிகாம் கிருத்தவான் பிரியாயாஹா அப்படின்னு ஸ்ரீசுக்தியினாலே வெளியிட்டு அருளியிருக்கார். சரி, அப்படின்னா மிதிலைக்கு சென்று சீதா விவாகம் செய்து எதற்கு கொள்வானேன்? பஞ்சவட்டியில பிரா பிராட்டியை ராவணன் அபகரித்ததாகவும் அதனால பிரிவு விளைந்ததாகவும் அப்போது பெருமாள் கதறி அழுததாகவும் எதற்கு சொல்ல வேண்டும்? இதெல்லாம் பொய்யா அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு நாரத மகரிஷியினுடைய உபதேசம் கொண்டும் நான்முகக் கடவுளினுடைய அனுகிரகம் கொண்டும் வால்மீகி முனிவர் இயற்றிய ராமாயணத்திற்கு நதேவா கன்ருதா காவியே காச்சித் அத்திர பவிஷ்யத்தின்னு, இந்த ராமாயணம் ராமச்சரித்தம் இருக்கே இதுல பொய்யான பேச்சுங்கிறது ஒன்று கூட இருக்காது அப்படிங்கிற தேவதா பிரசாதம் இது அப்படின்னு பிரசித்தமா இருக்கிறதுனால ராமாயண கதைகள்ல பொய்ங்கிறத நெஞ்சாலும் கூட நம்ம நினைக்க முடியாது. ஆத்மானா மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம்னு ராவண வதத்திற்கு பிறகு தேவர்களை நோக்கி ராமன் தானே பணித்தான். தான் ஏற்றுக்கொண்ட மனுஷ பாவனைக்கு சேர நடந்து கொண்ட விதம் அப்படிங்கிறது இந்த இதிகாசத்துல நமக்கு நன்னா தெரியறது. ஸ்ரீமன் நாராயணனான தன்மைக்கு சேர்ந்த தத்துவங்கள்லாம் தனி, மனுஷ பாவனைக்கு உட்பட்டு ராமனாக பிறந்து அவன் நடந்து காட்டின அந்த தத்துவங்கள்ங்கிறது தனி. இதை கொண்டு அதை நாம் நலிவுறுவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. ஒன்று இந்த நாராயணனாக வந்தது திவ்யாத்ம ஸ்வரூபத்தை பற்றினது, மற்றொன்று திவ்ய மங்கள விக்கிரகத்தை பற்றியது அப்படின்னு நாம் கொண்டாடலாம்.
பிள்ளை லோகாச்சாரியார் முமுட்சுப்படியில இவளோடே கூடியே வஸ்துவினுடைய உண்மை அப்படின்னு ஒரு புறத்துல அருளி செய்திருக்கார். மற்றொரு புறத்துல என்ன சொல்றார்? இவள் சந்நிதியாலே காகம் தலை பெற்றது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான் என்று சொல்றார். ஸ்ரீவச்சன பூஷணத்திலே பிராட்டி முற்பட பிரிந்தது, நடுவில் பிரிந்தது, அனந்தரம் பிரிந்தது என்று அருளி செய்தும் மேலெழ பார்க்கும்போது இதனுடைய அர்த்தங்கள்லாம் நமக்கு விருத்தம் போல தோன்றும். ஆனா இதெல்லாம் விருத்தங்கள் கிடையாது. ஆலயங்கள்ல கோவில்கள்ல எம்பெருமான்களுடைய திருமேனியிலேயே திருமார்பு நாச்சியார் அப்படின்னும் தனிக்கோயில் நாச்சியார் அப்படின்னும் தனிப்பட விளங்கி பெருமாளை தனியே சேவிப்பதாகவும் பிராட்டியை தனியே சேவிப்பதாகவும் சில காலங்கள்ல இருவருமான சேர்த்தியிலே சேவிப்பதாகவும் நாம் வழங்குகின்றோம். அதனால அகலகில்லை நிறையும் என்ன அலர்மேல் மங்கை உரைமார்பான்னு ஆழ்வார் அருளி செய்தபடி ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாத நிலை அப்படின்னு உண்டாகிறதுனாலே அதை நெஞ்சில கொண்டு த்யுதிமான் கக அப்படிங்கிற கேள்வி எழுந்தது என்று நாம் வைத்து கொள்ளலாம். சூரியன் பிரபையை விட்டு பிரியாதா போலே எம்பெருமானும் நித்திய சித்தமான லக்ஷ்மி சம்பந்தத்தை உடையவனாயிருப்பான், உடையவனாய் இருக்கான் என்றுதான் இந்த இடத்துல ஆழ்வார்களும் பூர்வர்களும் தங்களுடைய அனுபவங்களை நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அதுக்கு மேலே அதனாலே நித்தியான பாயினியாக பிராட்டி இருக்காள் அப்படின்னு பிராட்டியினுடைய ஏற்றத்தை சொல்றார். இதுக்கு மேலே பிராட்டியை ஒளியாக வைத்து எப்படி விவரிக்கப்படுகின்றது அப்படின்னும், திருக்குணங்களை ஒளியாக வைத்து நிர்வகிக்கிறதும், பிராட்டியும் குணங்களும் சேர்ந்து ஒளியாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் அடுத்த அடுத்த பதிவுகளில் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.